பெற்ற பிள்ளை கைவிட்டாலும் கற்ற கல்வி கைவிடாது என்றான் மகாத்மா காந்தி. ஒரு நாட்டிற்கு செலவில்லாமல் பாதுகாப்பை செய்வது கல்வி என்றான் எட்வர்ட் பர்க். ஏன் அப்படி சொன்னா தெரியுமா? கத்திகளால் ஜெயித்த யுத்தங்களை விட புத்திகளால் ஜெயித்த யுத்தங்களே அதிகம். அவ்வளவு சிறந்தது கல்வி. அப்படிப்பட்ட கல்விகள் மாணவர்கள் பொருள் அறிந்து படிக்கிறார்களா என்பதை உணர வேண்டும். இந்த படிப்பின் அவசியத்தை உணர்ந்த காரணத்தினால்தான் தூக்கு கயிற்றை முத்தமிடும் வரை படித்துக் கொண்டே இருந்தார் உமர் முக்தர். தூக்கு மேடைக்குள் அழைத்து செல்லும் வரை படித்துக் கொண்டே இருந்தார் பகத்சிங். படுக்கின்ற இடம் கூட படிப்பகத்தின் அருகாமையில் கேட்டார் அண்ணல் அம்பேத்கர். படிப்பால் மட்டுமே பாரதத்தை பாராள வைக்க முடியும் என்றார் படித்து படித்து கூறினார் ஏ பி ஜே அப்துல் கலாம் அவர்கள். இரவு முழுதும் தொழுகையில் ஈடுபடுவதை விட ஒரு மணி நேரம் கற்பிப்பதே மேல் என்றார் நபிகளார். இதையெல்லாம் நான் எதற்காக சொல்கிறேன் தெரியுமா? அதாவது படிப்பு ஒரு மனிதனை எந்த அளவுக்கு உயர்த்தும் என்பதை மக்களாகிய நீங்கள் உணர வேண்டும். இதெல்லாம் உணர்ந்த எனக்கு தெரியும், ஒரு நாட்டின் எதிர்காலம் அந்த நாட்டின் வகுப்பறையில் தீர்மானிக்கப்படுகிறது. அந்த வகுப்பறை வியாபார அறையாக இல்லாமல் அறிவு கருவறையாக மாற வேண்டும் என்பதே ஒரே வழிதான். அதற்கு எங்களை போல் படித்த பிள்ளைகளை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். அதற்கு நீங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிக்க வேண்டும். இல்ல, நான் தெரியாம தான் கேட்கிறேன், கல்வி இலவசம்னு சொல்றீங்க, அந்த கல்வியில கொஞ்சமாவது தரம் இருக்கா? அதாவது ஏழைக்கு ஒரு கல்வி, பணக்காரனுக்கு ஒரு கல்வி, எந்த பாகுபாடும் இன்றி சரியான சமமான தரமான கல்வி எங்கள் ஆட்சியில் தான் கொடுக்க முடியும். ஆட்சி அதிகாரம் எங்கள் கையில் வர வேண்டும். அதற்காக நாங்கள் வென்றே ஆக வேண்டும். இப்ப மாணவர்களிடத்துல கல்வி தரம் எப்படி இருக்குன்னு நான் சொல்றேன். அதாவது ஒருத்தன் அவனுக்கு தெரியாத ஆங்கில மொழியில படிக்கிறான். படிச்சுட்டு என்ன பண்றான்? எக்ஸாம்ல போய் அப்படியே போய் வாந்தி எடுக்கிறான். அவனுக்கு என்ன நாலேஜ் கிடைக்கும் நீங்க நினைக்கிறீங்க? அதாவது எவன் ஒருவன் தன்னுடைய தாய்மொழியில் பாடம் கற்கிறானோ அவனே சிறந்து விளங்குவான். அவன் தூங்கும் போது எந்த மொழியில் கனவு காண்கிறானோ அந்த மொழியில தான் அவன் பாடம் கற்க வேண்டும். இந்த நாட்டில் எல்லோருக்கும் ஒரு உளவியல் நோய் ஒன்று உண்டு. அதாவது ஆங்கிலத்துல படிச்சாதான் என் புள்ள பெரிய ஒரு நல்ல வேலைக்கு போவான் என்ற எண்ணம். அதனால வட்டி காசு நம்ம காசு வாங்கி நம்ம பிள்ளைங்களை படிக்க வைக்கிறோம். இது நிஜமல்ல. English is just a language, not a knowledge. அவன் இந்த மாதிரி அரைகுறையா படிச்சுட்டு வேலைக்கு போனா அவனுக்கு எப்படி வேலை கிடைக்கும்?
எத்தனை இளைஞர்கள் இன்ஜினியரிங், எம்பிஏ, எம்சிஏ படிச்சு வேற வழியே இல்லாம அவர்களுக்கு பிடிக்காத அஞ்சாயிரம் பத்தாயிரம் வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. அதாவது இன்ஜினியரிங் படிச்ச பிள்ளைங்க ஸ்விக்கி, ஜொமேட்டோ என்ற வேலைக்கு எல்லாம் போயிட்டு இருக்காங்க. ஏன்னா வட்டிக்கு கடன் வாங்கி தானே அவன் படிச்சான், அந்த கடனை அவன் தானே அடைக்கணும். நம்ம அரசாங்கம் விஜய் மல்லையா, அதானி போன்ற திருட்டு பசங்கள் தான் கடனை ரத்து செய்யுமே தவிர எங்களை போல எளிய பிள்ளைகளின் கல்வி கடனை ரத்து செய்யாது. இந்த நிலை மாறணும். அதுக்கு நாங்க ஆட்சிக்கு வந்தே ஆகணும். ஒரு வாட்டி படிச்சவங்க கிட்ட ஆட்சி கொடுங்க, அதுக்கப்புறம் நீங்க ஒரு பெரிய மாற்றத்தை காண்பீர்கள். அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம். கவுன்சிலர், எம்எல்ஏ, எம்பி யாரா இருந்தாலும் சரி, அவங்களுடைய பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, அரசு ஊழியர்களின் பிள்ளைங்களா இருந்தாலும் சரி, நம்மளை போல் எளிய எளியவர்களின் பிள்ளைகள் இருந்தாலும் சரி, ஒரே பள்ளிக்கூடத்தில் தான் படித்தாக வேண்டும் என்ற சட்டத்தை இயற்றுவோம். அதனால என்ன ஆகும்? கல்வி அதாவது தானாக அரசு பள்ளிக்கூடங்களில் தரம் உயரும். நம் நாட்டுல ஆணை பொறுத்த வரைக்கும் பெண் என்பது தன் வீட்டு வேலைக்காரி, சமையல்காரி, பிள்ளைகளை பெற்றெடுக்கும் மெஷின் என்றுதான் தவிர அவளை ஒரு பெண்ணாக மதிப்பதில்லை. இப்படிப்பட்ட நாட்டில் ஆணுக்கு பெண் சமம் இல்லை, ஆணும் பெண்ணும் சமம் என்ற கோட்பாடு வைத்து ஐம்பது சதவீதம் இருபது பெண் வேட்பாளர்களையும் இருபது ஆண் வேட்பாளர்களையும் நிறுத்தி சம வாய்ப்பு கொடுத்தவர் எங்கள் அண்ணன் சீமான். இது இந்த நாட்டுல மட்டும் இல்ல, இந்த உலகத்திலேயே நடக்காத புரட்சி. எங்க ஆட்சியில் கல்வி, வேலைவாய்ப்பு, அதிகாரம் அனைத்தும் பெண்களுக்கு ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீடு வழங்கப்படும். இதுக்காக வாச்சும் பெண்கள் ஆகிய உங்களுடைய ஓ வாய் அதாவது உங்களுடைய வாக்குகள் எங்களுக்கு வர வேணும். நீங்கள் போடும் ஒவ்வொரு வாக்கும் எனக்கான வாக்கல்ல, பெண்ணுரிமைக்கான வாக்கு, ஒரு மாற்றத்திற்கான வாக்கு. நம்மளும் பெண் குழந்தை, அதாவது நம்ம ஒரு பெண் பிள்ளைங்களை கல்வி கூடத்துக்கு சரி கல்லூரிகளுக்கும் சரி நிம்மதியா அனுப்ப முடியுதா? ஒரு பத்து நிமிஷம் தாமதம் வந்தா எவ்வளவு பயமா இருக்கு, எவ்வளவு கதி கலங்குது. இது வந்து ஒரு பெண் பிள்ளைகளை பெற்றோர் பெற்றோர்களுக்கு மட்டும்தான் தெரியும் இந்த நிலைமை. இப்படிப்பட்ட கேடு கெட்ட நாட்டுல தான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த முறை சரியாகணும். அதாவது ஆறு வயசு புள்ள இருந்து அறுபது வயசு வரைக்கும் கிழவிய கற்பழிக்கிறாங்க. கேட்டா அவங்களுடைய ஆடை முறை சரியில்லைன்றாங்க. அதாவது தப்புன்றது ஆடை முறையில் இல்லை, அவங்களுடைய பார்வையில தான் இருக்கு தப்பு. இதுவரை பாலியல் கொடுமைகளுக்கு என்ன தண்டனை கொடுத்திருக்கார்கள் இந்த அரசாங்கம்? கொடுக்காது, கண்டிப்பா கொடுக்காது. ஏன்னா தப்பு பண்றதே அவனுக்கு தானே. நம்ம திருடன் கையில சாவியை கொடுத்து வச்சிருக்கோம். எங்க ஆட்சியில எவன் ஒருவன் எங்கள் பெண் பிள்ளைகளை பாலியல் இச்சத்தோடு நெருங்குகிறானோ அவனுக்கு தண்டனை மிக கடுமையாக இருக்கும். அதாவது பெண் பிள்ளைகளின் பாதுகாப்பு உறுதி செய்யப்படும். மரண தண்டனை தான். அதுக்கப்புறம் எவனோ என் பெண் பிள்ளைகளை நெருங்கவே மாட்டான். அதாவது இந்த கொடுமைக்கெல்லாம் காரணம் என்ன நீங்க நினைக்கிறீங்க?
எங்க பாரு போதை, மது, கஞ்சா. ஸ்கூல்ல படிக்கிற பசங்க கஞ்சா அடிக்கிறாங்க. எனக்கு ஒரு காணொலி வந்தது, சீருடை அணிந்து ரெண்டு பிள்ளைகள் பிளாட்ஃபார்ம்ல அப்படியே போதையிலே தள்ளாடுறாங்க. இதை பார்க்கும்போது ஒரு தாயா ஆசிரியையா அப்படியே மனசு பதறுது, அப்படியே வயிறு கலங்குது. மாணவர்கள் மட்டுமல்ல மாணவிகளும் தண்ணி அடிக்கிறாங்க. அதை தைரியமா வேற காணொலியில போடுறாங்க. இதெல்லாம் யார் காரணம்? இந்த அரசாங்கம் தான். நீங்க காசு சம்பாதிக்க தயவு செஞ்சு எங்க பிள்ளைங்களுடைய வாழ்க்கையை சூரடிக்காதீங்க. இதுக்காகவாச்சும் இவங்களை நான் வந்து நம்ம மண்ணு கவ வைக்கணும். அதாவது இந்த போதையில எத்தனை பெண்களின் தாலி அறுக்கப்பட்டிருக்கு தெரியுமா? எத்தனை பிள்ளைகள் பெற்றோர்களை இழந்து, அதாவது த-, தகப்பனாரை இழந்து படிக்க முடியாம பிச்சை எடுக்கிறாங்க. இந்த நிலை மா-, அதாவது வேலைக்கு போறாங்க. இந்த நிலை மாற வேண்டும். இந்த போதையால கட்டின பொண்டாட்டி யாரு, கூட பிறந்த சகோதரி யாரு, பெற்ற பெண் யாருன்னு தெரியாம கற்பழிக்கப்படுகிறார்கள். நீங்க இந்த நிலைமை மாறியே ஆகணும். தயவு செய்து எனக்கு வாக்களிங்க. நீங்க காற்றையா சுவாசிக்கிறீங்க? கந்தக துயங்களை சுவாசிக்கிறீர்கள். நீங்கள் அருந்துவது நீரா? இல்லை. நீங்கள் உண்ணுவது விஷம். இங்க இருக்கிற யாராவது ஒருத்தரால சொல்ல முடியுமா நம்ம சாப்பிடுற காய்கறியில, பழங்கள்ல, குடிக்கிற நீர்ல சத்து இருக்குன்னு சொல்லி? சொல்லவே முடியாது. ஏன்னா நம்ம சாப்பிடுறது எல்லாமே விஷம். அதனால நூத்துல தொண்ணூறு பேருக்கு புற்றுநோய். நம்ம தாத்தா காலத்துல புற்றுநோய்ன்ற வார்த்தை ஏதாவது அந்த வியாதி கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது நம்ம அப்பா காலத்துல என்ன வந்தது? நீரிழிவு நோய் வந்தது. இப்போ நம்ம காலத்துல வீட்டுக்கு வீடு புற்றுநோய். இதுக்கு என்ன காரணம்? அதாவது இதெல்லாம் எப்படி வருது, எங்க இருந்து வருது? மூணு வயசு குழந்தைக்கு புற்றுநோய். தாய்ப்பாலை தவிர எதுவுமே உண்ணாத அந்த குழந்தைக்கு புற்றுநோய். அந்த குழந்தை என்ன பான் பராக்கா, சிகரெட்டா, பீடா, வேற ஏதாவது சாப்பிட்டுச்சா? தாய்ப்பால்ல புற்றுநோய், தாயின் மார்பகத்தில் புற்றுநோய், அவளுடைய தாய்ப்பாலில் நஞ்சு கலந்திருக்கிறது. இந்த சுற்றுச்சூழலை இயற்கை இயற்கையின் கொடைகளால் பாதுகாக்க நாம் தமிழர் கட்சி ஆட்சிக்கு வந்தா மட்டும்தான் முடியும். இந்த நாட்டில் ஒரு நல்ல அரசியல் உருவாக வேண்டும், நல்ல ஆட்சி மலர வேண்டும் என்பது எல்லோருடைய கனவுமாக இருக்கிறது. இது கனவாக இருந்து விடாமல் நினைவாக நாம் தமிழர் கட்சிக்கு வாக்களிங்கள், ஒலி வாங்கி மைக் சின்னத்திற்கு வாக்களிங்கள். அதாவது சகித்துக் கொள்ள முடியாத ஊழல், லஞ்சம், பசி, பட்னி, பெண்ணடிமை, ஏழ்மை, வறுமை, மது, போதை, பாலியல் வன்கொடுமை, கொலை, கொள்ளை, எண்ணற்ற கொடுமை, இவற்றையெல்லாம் சரி செய்ய முடியாதா என்ற எண்ணத்துடன் பாதிக்கப்பட்ட, பாதிப்புக்கு ஆளான அந்த கூட்டத்திலிருந்து வந்த எளிய பிள்ளைகள் நாங்கள். நாங்கள் எல்லோரும் உங்களிடமிருந்து உங்களுக்காக வந்தோர்கள்.
திமுக, அதிமுக, பிஜேபி, காங்கிரஸ் ஆகிய கட்சிகளுக்கு ஓட்டு போட்ட உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். அதாவது இது வரைக்கும் ஐம்பது அறுபது ஆண்டு காலமா இவர்கள் இந்த நாட்டை ஆட்சி செஞ்சிருக்காங்க. இது வரைக்கும் ஒரு அங்குலமாச்சு இந்த நாட்டுல ஏதாவது வளர்ச்சி அடைஞ்சிருக்கா? கொஞ்சம் சிந்திங்கள் மக்களே. இன்னைக்கு வரைக்கும் நம்ம ரோட்ல தான் நிக்கிறோம் தவிர அவங்க அதாவது அப்பா புள்ள பேரன் பொண்ணு போற எல்லாம் வளர்ந்துட்டு போறாங்க. தயவு செஞ்சு புரிஞ்சுங்க நம்மளோட நிலைமை என்ன நிலைமையில இருக்குன்னு சொல்லி. இது வரைக்கும் ஆள் மாற்றம் தான் நடந்திருக்கே தவிர, ஆட்சி மாற்றம் நடந்திருக்கே தவிர அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் எதுவுமே நடந்ததில்லை. ஆனா எங்க ஆட்சியில நிச்சயம் நடக்கும். ஒரு ஆசிரியர் எதற்காக பாடுபடுவான்? நல்ல மாணவர்களை உருவாக்க வேண்டும் என்பதற்காக தான் பாடுபடுவான். எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. அதே மாதிரி ஒரு பேராசிரியரா இருந்து இந்த நாட்டை நல்லாட்சியை உருவாக்குவேன், உருவாக்க நான் பாடுபடுவேன். அரசியல் என்பது வியாபாரம் அல்ல, அது மக்களுக்கான சேவை. அதாவது பிஜேபி காங்கிரஸ் கிட்ட நீங்க நாட்டை, அதாவது இந்தியாவை வந்து ஒப்படைச்சு அவன் இந்தியாவை வித்துட்டு போயிடுவான். திமுக அதிமுக கொடுங்க, அவன் தமிழ்நாட்டை வித்துட்டு போயிடுவான். இதுக்கப்புறமும் நான் இவங்களுக்கு தான் ஓட்டு போடுவேன் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களை விட ஒரு பெரிய முட்டாள் யாராலையும் இருக்க முடியாது. அதாவது ஒரு நாய், நாய்க்கு வந்து நம்ம ஒரு எலும்பு துண்டு போட்டுட்டு அதை கட்டி வச்சோம்னா அது எத்தனை வருஷமானாலும் நம்ம பின்னாடியே வாலாட்டி சுத்திட்டு இருக்கும், நன்றியுள்ளதா இருக்கும். அதுவே ஒரு பூனைக்கு நீங்க வந்து ஒரு மீன் போடுங்க, பால் போடுங்க, நன்றியுள்ளதா இருக்கும். ஆனா என்னைக்கு அதனுடைய சுதந்திரத்தை நீங்க தடுக்க நினைச்சு கட்ட நினைக்கிறீங்களோ அது சீறி பாயும். மக்களே, நீங்க நினைச்சீங்க, அதாவது சிந்திச்சு வாக்களிங்க. நீங்க நாயா இருக்க விரும்புறீங்களா இல்ல சீறி பாயும் பூனையா இருக்க விரும்புறீங்களான்னு சிந்திங்க. நாங்கள் ஜாதி பார்ப்பவர்கள் அல்ல, அதை கண்டு சாதிக்க வந்தவர்கள். நாங்கள் மதம் காக்க வந்தவர்கள் அல்ல, அதையும் கடந்து மானுடம் காக்க வந்தவர்கள். இது தேர்தல் மற்ற கட்சியினருக்கு, ஆனால் எங்களுக்கு இது புரட்சிகர அரசியல் போர்க்களம். நாங்கள் உண்மையும் நேர்மையுமான தூய அரசியலை கட்டமைக்க வந்துள்ளோம். வருங்கால உங்க பிள்ளைகளின் வாழ்க்கைக்காக எங்களுக்கு வாக்களிங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும், நாளை நம் வெற்றி அதை சொல்லும். உங்க வீட்டு பெண்ணா நான் வந்து உங்கள்கிட்ட வாக்கு கேட்கிறேன். தயவு செஞ்சு உங்க வீட்டு பெண்ணா நினைச்சு எனக்கு வாக்களிங்க. ஒலி வாங்கி சின்னத்துக்கு வாக்களிங்க, மைக் சின்னத்துக்கு வாக்களிங்க. நீங்க எனக்கு வாக்களிச்சீங்கன்னா ஒலி வாங்கி மாறி உங்களுடைய பிரச்சனைகள்லாம் நான் உள்வாங்கி நாடாளுமன்றத்துல உங்களுடைய பிரச்சனைகளை சொல்லி கண்டிப்பா நான் போராடுவேன். உங்களுடைய வார்த்தைகளை அங்க போய் நானா நீங்களா நான் போய் பேசுவேன். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க, நாம் தமிழர், நாமே தமிழர். நன்றி.